Welcome to Anushya's Samayal Arai. இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை பிரசாத vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த vlogல நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் எங்கள் வழக்கப்படி எப்படி சாமி கும்பிடுவோம், சாமிக்கு வந்து அன்றைக்கி என்னென்ன ரெசிபி செஞ்சு சாமிக்கு படையலாக போடுவோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோங்க. நான் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ ரீசெண்டாக தான் வந்து எங்கள் ஊரில் பெருமாள் கோயில் கட்டினாங்க. அதனால் முதல் வாரமே வந்து திருவிழா பண்ணுவாங்க. தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வாரமே சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டுடுவாங்க. அதனால் ஃப்ரைடே நைட் வந்து நாங்கள் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பணும். இந்த vlog பார்த்திங்கன்னா காலையில் எடுக்கிறதுங்க. அன்றைக்கி வந்து அம்மா எல்லா காயுமே வேக வச்சு வச்சுருந்தாங்க. நான் குளித்து எழுந்து வந்து தாளிச்சிட்டு தான் இருக்கேங்க ஒவ்வொன்றா. சக்கரை பொங்கலுக்கு மட்டும் வேக வச்சு வச்சுருக்காங்க. அதுவும் அம்மா எப்படின்னா வெல்லமும் சேர்த்து முதலே வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சுருவாங்க. நான் சாதம் வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வெல்லம் சேர்ப்பேங்க. அவங்க முன்னாடியே சேர்த்துருவாங்க. அது வந்து குக்கர் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா பால் பாயசத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி வந்து கொதிக்கும் போது ஜவ்வரிசியை ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணாவே அதில் இருக்க மாவு சுத்தமாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சா குழையாமல் வரும் பாயசம். ஜவ்வரிசி வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷமாக ஆகுங்க. ரசத்துக்கு வந்து அம்மா எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இனிமேல் தான் தாளிக்கணும். இது பார்த்திங்கன்னா தயிர் வடைக்கும் தாளிக்கணுங்க. கத்திரிக்காய் வேக வச்சு வச்சுருக்காங்க கடையலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பருப்பு வேக வைக்கணும். இதோட பச்சை மிளகா சாம்பாரும் வந்து வேக வச்சுருக்காங்க, அதுவும் வந்து கடையணும். சுண்டல், அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் எல்லாமே வேக வச்சு வச்சுருக்காங்க, தாளிக்கணும். மஞ்சள் உப்பு போட்டு வாழைக்காவும் வேக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உளுந்து வடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா மாவிளக்குக்கு. இந்த சாதம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம். பொங்கலும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஜவ்வரிசி வெந்துடுச்சு. லைட்டாக இந்த மாதிரி தொட்டு பார்த்தாவே வந்து தெரியுங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. 1/4 கிலோ ஜவ்வரிசி 1 லிட்டர் பால் வந்து நான் சேர்க்குறேன். எப்போவுமே காய் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே கட் பண்ணி எல்லாமே வந்து அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. வெந்த ஜவ்வரிசியில் பால் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடணும். சக்கரை பொங்கலை பால் பாத்திரத்துக்கே மாற்றிட்டேங்க. ஸ்டவ் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இல்லை இனிமேல் தான் முந்திரி திராட்சையை வறுத்து சேர்க்கிறோம் நெய்யில்.
ரசம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அம்மா வந்து தாளித்தாங்க. இன்னொரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து முதல்ல முந்திரி, பாதாம், திராட்சையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நான் சேமியா வறுத்து சேர்க்குறேங்க. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு வந்து சேமியா சேர்க்க மாட்டாங்க, வெறும் ஜவ்வரிசியில் தான் வந்து பாயசம் செய்வாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சேமியா பாயசம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் கொஞ்சமாக சேமியா வறுத்து நான் வந்து சேர்ப்பேன். சேமியா வறுத்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சா கரெக்டாக ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே வந்து கரெக்டாக வெந்திருக்கும். கடைசியாக ஏலக்காவை சேர்த்துட்டு நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு தேவையான அளவு சர்க்கரை தான் சேர்த்துருக்காங்க. நான் சுகரே வந்து கம்மியாக தான் சேர்ப்பேன். ஆனால் அம்மா வந்து இந்த டம்ளர் அளவுலேயே வந்து கரெக்டாக சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா பாயசம் ரெடிங்க. லெமன் ரைஸும் அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பெருமாளுக்கு புளியோதரையும் செய்வாங்க. காய் பார்த்திங்க இன்றைக்கி அவரைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், காய் எதுவுமே சேர்க்காம பச்சை மிளகாய் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கடையல், இது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக தான் வந்து நான் புளியோதரையை தாளிச்சிட்ருக்கேன். புளிக்கரைசல் வந்து முதல் நாளே அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. மறுநாள் வந்து சாதம் வடிச்சிட்டு தாளிக்கிற வேலை மட்டும்தான். சமையல் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சுங்க. இனிமேல் தயிர் வடைக்கு வந்து வடை செஞ்சு தயிரில் சேர்க்கணும். வடை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேங்க. தயிரும் வந்து தாளிச்சிட்டோம். தயிர் உள்ளே வந்து வடை இருக்கணும், அதுக்கு மேலே தயிர் கொஞ்சமாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஊறி இருக்கும். தயிரில் வடை போட்டுட்டு மீதி கொஞ்சமாக தான் நான் செஞ்சு வச்சுருக்கேங்க. ஏன்னா சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது செஞ்சுக்கலான்னு. எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து பூஜை ரூமை தான் ரெடி பண்ணணும். பூஜை பாத்திரம் காலையிலேயே வந்து வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிட்டு பொட்டு எல்லாமே வச்சுட்டாங்க. உண்டியையும் வாஷ் பண்ணி உண்டிக்கு மேலே கட்டுவோம் இல்லைங்க துணி, மஞ்சள் துணி, அதையும் வந்து வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து உண்டிக்கு கட்டணும். உண்டியை சுற்றியும் வந்து சாமந்தி பூ கட்டி விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணக்கட்டை கீழே கோலம் போட்டு கொஞ்சமாக அரிசி போட்டு அது மேலே மணக்கட்டை வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து சாமி ஃபோட்டோ வைப்போம். சின்னதாக வந்து பெருமாள் ஃபோட்டோ இருக்குங்க, அதனால் அம்மா அந்த ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. ஃபோட்டோக்கும் வந்து சாமந்தி பூ மாலை, அதுக்கப்புறம் துளசி மாலை, மல்லிகைப்பூ மாலை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு எப்போவுமே படியல் போடணுன்னா 3 இலை போட்டு தான் வந்து எங்கள் சைடு போடுவோம். இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாம் செஞ்ச பிரசாதம் எல்லாமே இலையில வைக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சக்கரை பொங்கல் வச்சேங்க. அம்மா ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் வைக்கக்கூடாது, பச்சரிசி மாவு தான் வைக்கணும்னாங்க. நான் வந்து விளக்கா போடுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா வெறும் பச்சரிசியை இடிச்சிட்டு அது மேலே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அதுக்கப்புறம் நெய் சேர்ப்பாங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ்க்கும் வந்து நான் புளியோதரை பவுடர் கொஞ்சமாக சேர்த்துங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே லெமன் ரைஸ்க்கு பொடியெல்லாம் சேர்க்க மாட்டோம், யூஸ்வலாக செய்கிற மாதிரி தான் நான் செய்வேன். இந்த வாட்டி அம்மா தான் சொன்னாங்க கொஞ்சமாக சேர்த்து பாருன்னு சொல்லி. டேஸ்ட் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே புரட்டாசி மாதம் படையல் போடும்போது தைப்பொங்கல் அன்றைக்கி என்னென்ன செய்வோமோ அது எல்லாமே வந்து பெருமாளுக்கு வந்து செய்வோங்க. என்னென்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை, அப்புறம் பச்சரிசி மாவு, இதோட வந்து லெமன் ரைஸ், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், பாயசம், அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி சாதம். இன்றைக்கி செய்கிற ரைஸ் எல்லாமே வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. புழுங்கலரிசி வந்து எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இதோட பீன்ஸ் பொரியல், வெள்ளை சுண்டல், அவரைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், இதோட கத்திரிக்காய் கடையல். எப்போவுமே விரத நாளில் வந்து கத்திரிக்காய் கடையல் கம்பல்சரி சாமிக்கு செய்வாங்க. இதோட வந்து பருப்பு, சிறுபருப்பு தான் வந்து இன்றைக்கி வேக வச்சாங்க. சில டைம் பார்த்திங்கன்னா தோரம் பருப்பை வந்து உப்பு போட்டு வேக வைப்பாங்க. காய் சேர்க்காத பச்சை மிளகாய் சாம்பார், மெதுவடை, இதோட ரைஸ் மேலே கொஞ்சமாக தக்காளி ரசம், இதோட தயிர் வடை. அம்மா வந்து கடைசியாக தான் வந்து மாவில் வெல்லம் வச்சாங்க. எல்லா பிரசாதத்து மேலேயும் கொஞ்சமாக நெய் ஊற்றணும். எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் துளசியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாங்க. பிளேட்டில் பார்த்தீங்கன்னா பழம் எல்லாமே வச்சுட்டாங்க. இன்னொரு சின்ன பிளேட்டில் வந்து வெத்தலை, பாக்கு, கற்பூரம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு படையல் போடும்போது சுற்றி வந்து இந்த மாதிரி கற்பூரம் ஏற்றி தான் வந்து சாமியை கும்பிடணுங்க. எப்போவுமே இப்படி தான் வந்து செய்வாங்க அம்மா வீட்டில். நானும் இங்கே அப்படி தான் செய்வேன். அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டோங்க. புரட்டாசி 4 வாரத்தில் ஒரு வாரம் மட்டும் இந்த மாதிரி எல்லா பிரசாதமும் செஞ்சு சாமிக்கு படையலாக போடுவாங்க. மற்ற 3 வாரம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரெசிபி மட்டும் சாமிக்கு நைவேத்தியமாக வைப்போம். அது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், புளியோதரை, சுண்டல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மட்டும் செஞ்சு தேங்காய் உடச்சி சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோங்க. அன்றைக்கி வந்து திருவிழா இருக்கிறதுனால காலையில் அபிஷேகம் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. அபிஷேகம் வந்து எங்களால் பார்க்க முடியலங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு
తిరుమల తిరుపతిలో ఆ బంగారు కోవెలలో, తిరుమల తిరుపతిలో.
அன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால உற்சவர் கொண்டு ஸ்பெஷலாகவே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தார். அப்புறம் சாமி கும்பிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அங்கேயே வந்து லைட்டாக மட்டும் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 5:30 மணிக்கு வந்து மறுபடியும் கோயிலுக்கு கிளம்பி போனோங்க. உற்சவர் வந்து ஊர்வலம் இருக்குது சாயந்தரம். அதுக்கு முன்னாடி வந்து மிருதங்கம் வாசிக்க சொல்லி எல்லாருமே நின்று கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா அவங்க வாசித்து முடிச்சதுக்கப்புறம் எங்கள் தெருவில் வந்து ஒரு 10-15 பேர் வந்து பெருமாளோட பாட்டு எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக பாடுறாங்க, எங்கள் அம்மா உட்பட. அன்றைக்கி வந்து அவங்க ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உற்சவருக்கு அலங்காரம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஊர்வலத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டாரு. ஊர்வலத்துக்கு முன்னாடி எங்கள் தெருவில் இருக்க லேடிஸ் எல்லாமே வந்து கோலாட்டம் ஒரு 5 நிமிஷம் ஆடினாங்க. அவங்க கூடவே வந்து குட்டி பசங்களும் கூடவே சேர்ந்து ஆடினாங்க.
ఏటేటా నీ కొండకు వచ్చి మనసార నిన్ను పూజించి.
சாமி ஊர்வலம் வரும்போது வீட்டு முன்னாடி தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. எங்கள் தங்கச்சி தான் வந்து போட்டுட்ருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.